தத்துவங்களை எடுத்துக்கொண்டால் இன்றும் ஒரு சிலர் சாகாக்களை பெரிது என்று வேகா நிலையை பற்றி அறியாதபடி சாகாக்களையே முக்கியமானது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். என்றால் நாடி சாஸ்திரங்களில் இதையெல்லாம் வேறு திசையிலே அரசர் காலத்தில் திசை திருப்பியதால் அது வைத்திய ரீதி, உடலை காக்கக்கூடிய நிலை, காயக்கல்பம் என்றெல்லாம் சொல்லி மனிதன் வீண் செல்லக்கூடிய நிலைகளையே மாற்றி வைத்து விட்டார்கள். ஆக உடலை காக்க வேண்டும் என்ற நிலைகளுக்கே கொண்டு சென்று விட்டார்கள் மகர்ஷிகள் ஞானிகள் கொடுத்த தத்துவங்களை. ஆக போகர் 12,000 என்ற ஒன்றை எடுத்துக்கொண்டு அதை வைத்து வாதிப்பதற்கு, வாதம் செய்வதற்கு வருகின்றார்கள். ஆனால் போகர் 12,000 போகர் எழுதியதா? இல்லை. போகர் வாழ்ந்தது 5000 ஆண்டுகளுக்கு முன். 5000 ஆண்டுகளுக்கு முன் இது போன்ற எழுத்து வடிவே கிடையாது. ஆக அதற்கு பிற்பாடு எழுத்து வடிவு வந்த பின் போகர் சொன்ன நிலைகளை இந்த தத்துவத்தை எடுத்துதான் நாடிகளை எழுதினார். அவர் வெளிப்படுத்திய உணர்வுகள் எப்படி ஒன்றுடன் ஒன்று சேர்க்கப்படும் பொழுது எப்படியெல்லாம் பல நிலைகள் உருவாகின்றது, உருவாக்க முடியும் என்பதை மனதை தங்கமாக்கக்கூடிய நிலைகளுக்கு மனதை வலுகொண்ட நிலைகளாக, எதை கண்டும் மங்கி விடாத நிலைகளாக அந்த உயர்ந்த சக்தியினை தனக்குள் சேர்க்க வேண்டும் என்று போகர் சொன்னார். ஆனால் இதையெல்லாம் தத்துவங்களை மாற்றிவைத்து போகர் 12,000 என்று மற்றவர்கள் எழுதியதை நினைவில் கொண்டு வந்து மனதை தங்கமாக்க வேண்டும் என்று சொன்ன அந்த தத்துவத்தையே தங்கத்தை செய்ய வேண்டும் என்ற நிலைகளை சொத்தையெல்லாம் வைத்திருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் அதில் செலவிட்டு ஆண்டியாக இப்படி சுற்றி கொண்டுள்ளோரும் நிறைய பேர் உண்டு. காரணம், தங்கத்தை செய்தால் செல்வம் செழிப்பாக செல்வந்தராகலாம் என்று இந்த மனதிலே பேயாசை கொண்டு சுற்றுபவர்கள் இன்றும் நிறைய இருக்கின்றார்கள். அதை எதையோ போட்டு இந்த மூலிகைகளை, இந்த இலைகளை இதையெல்லாம் போட்டு இப்படி ஆகிவிட்டால் இது தங்கமாகிவிடும் என்று மற்றவர்களிடம் இதை காண்பித்து இதுபோன்று நிறைய செய்தால் லாபம் கிடைக்கும் என்று இவனும் அதற்குள் சிக்கி அடுத்தவர்களையும் இழுத்து கொண்டு போய் கடைசியில பணத்தை இழக்கும்படி செய்வதுதான் மிச்சம். இந்த மாதிரி தான் செய்து கொண்டு போவார்கள். ஏனென்றால் குருநாதரும் ஒரு சமயம் என்னிடம் என்ன செய்ய சொன்னார், ஒரு இரும்பு கரண்டியை ஈயத்தையும் எடுத்துக்கொண்டு வா என்று சொன்னார். காட்டிற்குள் அழைத்துச் சென்றார். அவர் சொன்ன இடங்களுக்கெல்லாம் சென்று அவர் சொன்ன குப்பைகளை எல்லாம் எடுத்து இந்த கரண்டியில ஈயத்தை போட்டு அதையெல்லாம் மொத்தமாக போட்டு வேக விடா, எரிடா என்று சொன்னார். ஆக அவர் என்னென்ன சொன்னாரோ அதன்படி எல்லாம் செய்த பின் எரித்தவுடனே பார்த்தால் அந்த ஈயமே தங்கமாகிவிட்டது. அதை எடுத்துக்கொண்டு தங்க ஆசாரியிடம் கொண்டு போய் கொடுத்தார். அவர் உரைத்து பார்த்து என்ன சொல்கின்றார், அடேங்கப்பா, இதிலே இன்னும் கொஞ்சம் செம்பை சேர்த்தால் இது உயர்ந்த ரகமப்பா. நீ அந்த சாமியாருடன், அதாவது ஈஸ்வரப்பட்டுடன் வீட்டை சொந்தத்தை எல்லாம் விட்டு சுற்றி கொண்டிருப்பது இப்பொழுதானப்பா எனக்கு தெரிகின்றது. நீ எனக்கு வேண்டியதையெல்லாம் கொண்டு வாப்பா, நான் எல்லாவற்றையும் உனக்கு விற்று காசு தருகிறேன் என்று சொல்லுகின்றார். சரி என்று சொல்லிவிட்டு நான் வந்தவுடன் என்னுடைய ஆசை என்ன செய்கின்றது? ஆசை யாரை விட்டது? குருநாதர் செய்தார். பார்த்தேன், எனக்கும் அந்த ஆசை வருகின்றது. குருநாதர் எந்தெந்த இடத்தில் எதை எதை எப்படி எப்படி எடுக்க வேண்டும் என்று சொன்னாரோ அந்த குப்பைகளை எடுத்துட்டு வந்து ஈயக்கட்டி எடுத்து கரண்டியை போட்டு குப்பையை போட்டு எரித்தால் மீண்டும் தங்கமாகிவிட்டது. தங்கமான உடனே கொண்டு போய் அதை விற்றுவிட்டு வந்தேன். வரப்போகும்போது குருநாதர் மறித்துக் கொண்டார். இங்கே வாடா என்றார். என்னிடம் இருந்த காசை எல்லாம் பிடுங்கினார். இங்கே எத்தனை பேர் இருக்கின்றார், அவர்களுக்கெல்லாம் இதை கொடு என்றார். பணத்தை எல்லாம் வாங்கிவிட்டார். எனக்கு கடைசியில் 1 ரூபாய் கொடுத்தார். இனிமேல் இந்த வேலையை செய்யாதே, நீ இதை தெரிந்து கொண்டாய் என்ற நிலையில் நீ எதிலே இட ஆசைப்படுகின்றாய். உன் மனதைத்தான் தங்கமாக்கச் சொன்னேன். உன் மனதை தங்கமாக்க வேண்டுமே தவிர தங்கத்துக்கு ஆசைப்பட்டால் உன் மனம் பித்தளையாக போகும் அப்பா, இரும்பாக போகும், துருப்பிடித்து விடும். இனிமேல் இந்த வேலையை செய்யாதேடா என்று குருநாதர் அங்கே எனக்கு உணர்த்துகின்றார். காரணம், இது எல்லாம் நாம் மனித வாழ்க்கையில் நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகளை, அதாவது இந்த மனதை இதை பக்குவப்படுத்தி, இதை வலுவாக்கி, இதை தெளிந்த நிலை பெறச் செய்து, அந்த தங்கம் எப்படி பளிச்சிடுகின்றதோ, மங்காத நிலையில் என்றுமே அது பிரகாசமான நிலையில் இருக்கின்றதோ, இதை போன்று நம் மனதை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய நினைவுகளை, நம்முடைய உணர்வுகளை, நம்முடைய செயலை அதை போன்று தங்கத்தை போன்று மங்காத நிலை பெறச் செய்தால் இந்த வாழ்க்கை சிறக்கும். இந்த வாழ்க்கை சிறந்தால் உடல் நலத்தோடு வாழ்வோம். உடல் நலத்துடன், மனபலத்துடன், மன நலத்துடன் வாழப்படும் பொழுது உயிருடன் ஒன்றி உணர்வு ஒளியாக மாற்றும் அந்த வலிமை நமக்குள் பெருகும். ஏகாந்த நிலைகள் கொண்டு மகரிஷி உணர்வுகளை ஒவ்வொரு நொடிப்பொழுது இந்த வாழ்க்கையிலே நமக்குள் இதை சேமித்து அழியா சொத்தாக உயிரோடு ஒன்றி என்றுமே பிறவி இல்லை என்ற நிலையில் அந்த போகமா மகரிஷியும் அதை போன்று ஏனைய ரிஷிகள் விண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த நிலையை அடையலாம். ஏனென்றால் தத்துவங்கள் ரிஷிகளால் கொடுக்கப்பட்டது, அதனுடைய பேருண்மைகள் மறைந்த நிலைகள் இதுதான். ஆக சிறிது காலமே வாழக்கூடிய இந்த உடலுக்காக, இந்த உடல் வாழ்க்கைக்காக, இந்த உடலிலே நாம் அனுபவிக்கப் போகும் இந்த உடலால் பெறும் சுகத்தை இந்த ஆசையின்பால் சிக்காதபடி அருள் ஒளியை பெற வேண்டும், அருள் வழி வாழ வேண்டும். அருள் ஒளியுடன் ஒன்றி ஒளியின் சுடராக அழியாத நிலைகள் கொண்டு பேரானந்த நிலை பெற்று என்றுமே எத்தகைய இன்னலும் இல்லாத, எதிர்ப்பும் இல்லாத, வேதனையும் இல்லாத அண்டத்திலே ஏகாந்தமாக மகிழ்ந்து மகிழ்ந்து வாழ முடியும் என்ற தத்துவத்தை தான் ஞானிகள் நமக்கு கொடுத்துள்ளார்கள். அதைத்தான் குருநாதரும் காட்டிற்குள் அழைத்துச் சென்று என் உணர்வுகளை புனிதப்படுத்தி மனதை வலுப்படுத்தி தங்கத்தை போன்று மங்காத நிலை பெறச் செய்தார்.
என்றால் இன்றைய மனித வாழ்க்கைக்கு இதுதான் தேவை. நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள் எங்கெங்கோ சென்று அதனால் நாம் மீண்டும் மீண்டும் இன்னல்களுக்குள், வேதனைகளுக்குள், துன்பத்திற்குள் சிக்கி இந்த மனதை வேதனைப்படுத்தி, உடலையும் உடல் உறுப்புகளையும் அதையும் பழுதடைய செய்து மனதிலும் வேதனை, உடலிலும் வேதனை, என்ன வாழ்க்கை என்று விரக்தி அடைந்த நிலைகள் மனிதன் உயர்ந்த நிலை பெறக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தையே வேதனைப்படும் நிலைகளுக்கு நாம் அழைத்துச் சென்று இந்த உடல் விட்டு பிரியும் பொழுதும் வேதனையுடன் செல்லும் நிலைகள் வருகின்றது. இதையெல்லாம் மாற்றி அமைத்து என்றுமே சீரான நிலைகள் கொண்டு மகிழ்ந்து இந்த உடலை விட்டு பிரிந்தாலும் ஏகாந்த உணர்வோடு உயிரோடு ஒன்றி மகர்ஷிகள் ஞானிகள் வாழும் எல்லைக்கு செல்வதே மனதை தங்கமாக்கும் நிலை என்பதை அன்று போகமா மகரிஷியால் உணர்த்தப்பட்ட அதே தத்துவத்தை குருநாதர் காட்டிற்குள் அழைத்துச் சென்று என்னையும் இந்த உண்மைகளை உணர்த்தினார். நீங்களும் உங்கள் மனதை தங்கமாக்கி அந்த போகமா மகரிஷியுடைய அருள் பெற்று மகரிஷிகள் வாழும் அருள்வட்டத்திலே மகிழ்ந்து வாழ வேண்டும் என்று குருநாதரிலே நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.